ஐயா நீடோடி வாழணும். இப்படிப்பட்ட முதலமைச்சரா இருக்கும் போது நான் மேட்டுக்கு வர்றேன். நேத்து முந்தானது ஒருத்தன் கட்சியை ஆரம்பிச்சுட்டு நாளை கழிச்சு முதலமைச்சராக போறேன்னு இருக்கான் ஒருத்தன். என்னன்னா அவன் கல்யாண மண்டபத்துல ரெண்டு தூண் வந்துருச்சாமியா இடையில, அதுக்கு ஒரு கட்சியை ஆரம்பிச்சு நான் அடுத்த முதலமைச்சர் சொல்லிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கான். என் நேரமும் புல்லா தண்ணியை போட்டுக்கிச்சு. அட மூதவின் தண்ணி போடுது. முதலமைச்சராம ஒரு நான் கேட்கிறேன், முதலமைச்சருங்கிற சீட்டு என்ன மியூசிக்கல் சேராது? அந்த சீட்டு என்ன சாதாரண சீட்டாது? அவர் எவ்வளவு பெரிய எழுபது ஆண்டு காலத்துடைய உழைப்பாளி, எத்தனை எத்தனை தலைவர்களோடு சேர்ந்து பாடுபட்டு ஜெயிலுக்கெல்லாம் போய் போராட்டம் நடத்தி மக்கள் அஞ்சு முறையா வந்து ஆண்டு நாட்டாண்டு ஆறாவது முறையா ஆள்ற அளவுக்கு மக்களுக்கு திட்டங்கள் அள்ளி பேச மேதைகள் அவங்களாம், எவ்வளவு பெரிய தலைவர்கள் அவருங்க. நீ உன் மண்டபத்துல மட்டும் ரெண்டு தூண் வந்ததுக்காண்டி உடனே கட்சி ஆரம்பிச்சு நான் முதலமைச்சர்ன்றிய, நீ முதலமைச்சர்னா நான் பிரதமர். ஐயா தப்பா நினைச்சுக்கிறாங்க. நீ முதலமைச்சர்னா நான் பிரதமர். நீ பிரதமர்னா நான் ஜனாதிபதி. ஆக்க இல்ல ஐயா தப்பா நினைச்சுக்கிறாங்க. நீ முதலமைச்சர்னா நான் பிரதமர், நீ பிரதமர் சொன்னா நான் ஜனாதிபதி, நீ ஜனாதிபதி சொன்னா நான் ஒபாமா. என்ன பேச்சு பேசுறீங்க? தண்ணியா போட்டா என்ன பேசுமா? ஒருத்தன் கேட்டாரு என்னைய, ஒருத்தர் கேட்டாரு, ஏங்க அவரை எதிர்த்து நிக்க போறேன்னு சொன்னீங்களே, நிக்க போறீங்களா? ஒரு மேடையில ஏறினாவே ஸ்டெடியா உன்னால நிக்க முடியலையே, இந்த ஆளை போய் நான் ஏத்துனா எனக்கு தாங்க கேவலம். அதனால ரிஜெக்ட் பண்ணிட்டு மொத்த டீமையும் காலி பண்றதா என் வேலை. முதலமைச்சர் மருமகன் சொல்லிட்டு அவங்க நாற்பத்தொரு சீட் வாங்கியிருக்கீங்க, அங்க உனக்கு என்ன முதலமைச்சர் பதவி கொடுக்க போறாங்களா? அங்க பெரிய வீராப்பா பேசுன, எவ்வளவு வீராப்பா பேசுற. அது அது ஒரு மாதிரி இன்னொரு மாதிரி கேள்விப்பட்டேன் நான். அந்த கட்சி பேர் கூட வாயிலே வர மாட்டேங்குது. நாக்கு முக்காவா மூக்கு முக்காவா இன்னும் தேக்கு முக்கா என்னவோ சொல்றாங்க. அந்த கட்சி ஆபீஸ்ல கூட்டணி சேர்றதுக்கு முன்னால போய் கேட்டிருக்காங்க, பத்திரிகையாளர் கேட்டிருக்காங்க. என்ன கேட்கிறாங்க? ஏங்க என்ன யார் கூட கூட்டணி சேர போறீங்க, யார் கூட கூட்டணி சேர போறீங்கன்னு கேட்டுக்கிட்டு. உள்ள இந்த பீஸ் உட்கார்ந்துருக்கு. எது இந்த லூசுத்தனமா முதலமைச்சர் ஆகணும்னு சொல்லி பாருங்க பீஸ், அது உள்ள உட்கார்ந்துருக்கு. உள்ள இருந்து ஒருத்தன் வர்றான் வெளியே. இல்ல என்னங்க பேச்சுவார்த்தை யார் கூட கூட்டணி சேர போறேன்னு கேட்கிறான். அவன் சொல்றான் உள்ள இருந்து வர்றவன் இப்பதான் முதல் ரவுண்டு முடிஞ்சிருக்குன்றான்.
இன்னொருத்தங்க வந்தான் உள்ள இருந்து. மறுபடியும் பத்திரிகைக்காரங்க சேர்த்து என்னங்க யார் கூட என்ன பேச்சுவார்த்தை என்ன நடந்துகிட்டு இருக்கா? இப்பதான் ரெண்டாவது ரவுண்டு முடிஞ்சிருக்கு. இன்னொருத்தன் வந்தான், என்னங்க மூணாவது ரவுண்டு போய்கிட்டு இருக்கு. இன்னும் சேரல, சேர்றதுக்கு முன்னாலே அது என்னங்க இப்படியே கிட்டத்தட்ட ஒன்பது ரவுண்டை தாண்டிட்டாங்க. அப்ப பத்திரிகைக்காரர் ஒருத்தர் கேட்டாரு, ஏப்பா பேச்சுவார்த்தைங்கிறது மூணு ரவுண்டு தானே, அது என்ன ஒன்பது ரவுண்டை தாண்டி போய்கிட்டு இருக்குன்னு கேட்டான். அதெல்லாம் நம்ம விளக்கமா சொல்ல முடியாதுங்க பாங்க அப்படின்னு மாதிரி உள்ள போயிட்டாங்க. திருப்பி கொஞ்ச நேரம் நின்று வந்தான், என்னங்க அப்படின்னு. அவன் சொன்னா அப்படின்னா. பத்திரிகைக்காரர் கேட்டாரு, பேச்சுவார்த்தை முடிஞ்சிட்டாங்க, யாரோட கூட்டணி? மொத்தமா பிளாட்டுங்க எல்லாமே ஏழு எட்டு புல்லு போய்கிட்டு இருக்கு. அந்த ரவுண்ட சொன்னா நீங்க ஒரு ரவுண்ட பேசிக்கிட்டு போங்க. இதுதான் அவங்க ரவுண்டு, வேற எந்த ரவுண்டும் கிடையாது. ஏன்னா மக்கள் நீங்க எல்லாம் என்ன முட்டாளா? அறிவு வேணாமா? எல்லாத்தையும் முதலமைச்சர் சொல்றதாம ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எம்ஜிஆர் மாதிரி ஒரு தொப்பியை வாங்கி மாட்டிக்கிட்டு, ஒரு ஒன்னாயிரம் ரூபாய்க்கு ஒரு கண்ணாடி வாங்கி மாட்டிக்கிட்டு, நாலு நாள் கர்ச்சிப்பை கையில வச்சுட்டு அவர் மாதிரியே போஸ் கொடுக்குற நீ வெக்கமா இல்ல? கூச்ச நாச்சம் இல்ல உனக்கு? என்னையா அது? ஸ்கூல்ல இந்த மாறு வேஷத்துக்கு தான் அந்த பிள்ளைய போடும், பாரதியார் மாதிரி, எம்ஜிஆர் மாதிரி, ஐயா மாதிரி அப்படின்னு. அதுக்கு போடுற விஷத்தை நீ வெக்கம் இல்லாம ரோட்ல போட்டுக்கிட்டு நான் கூட்டணி, நான் முதலமைச்சர், நான் இன்னொரு கருப்பு எம்ஜிஆர். இப்ப நான் சொல்றேன், நான் கருப்பு நேரு, ஓ நான் கருப்பு நேரியா இன்னையில இருந்து நான் கருப்பு நேருன்னு போய் சோனியா காந்தி அம்மாட்ட போய் அம்மா சீட்டுக்குள்ள விளக்க மாத்த கொண்டு என்ன அடிக்காது. இப்படி அறிவு வேணாம் நம்மளுக்கு. நம்ம கருப்பு எம்ஜிஆர் சொல்லாமா? அவர் யாரு? ஐயாவுடைய நண்பர் தான். நான் வந்து அவருக்கு ரசிகன், கலைஞர் ஐயாவுக்கு அவர் நண்பர். அவருக்கே கோபம் வரும், ஏன் இப்படி பேசுறாங்க, நம்ம இந்த சேனல்ல போனோம்னா ஒரு மாதிரியா இருப்பாப்பா, நம்ம மத்த வேலையை பார்ப்போம். ஒரு மத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சார். ஏன்னா பைத்தியம் முடிச்சு வெளியில அலைகிறாங்க. அவருக்கு பேர் வச்சிருக்காங்க, சொல்லக்கூடாது, கேப்டனா. கேப்டன் எதுக்கு கேப்டன்? நீ எதுக்கா கேப்டன்? என்னையே தண்ணியை போட்டுக்கிட்டு போறோம் கேப்டனா? தண்ணியில மிதக்கிற கப்பலை ஓட்டுறவனுக்கு பேர் தான்டா கேப்டனு. எந்நேரமும் தண்ணியில மிதக்கிறவனுக்கு பேரு கேப்டன் கிடையாது. தண்ணியில தண்ணியில மிதக்கிற கப்பலை ஓட்டுறவனுக்கு பேர் தான் கேப்டன். எந்நேரம் தண்ணியில மிதக்கிறவனுக்கு கேப்டன் கிடையாது. என் வீட்டு வாசல்ல என்ன வந்து கேட்டாங்க ஒரு நாள், அண்ணே அண்ணனை முதலமைச்சர்னு சொல்லுங்க. நான் அப்படிலாம் சொல்ல முடியாதுங்க. என் வீட்டுல போட்டு பிள்ளை குட்டியெல்லாம் அடிச்சு பிள்ளையெல்லாம் மண்டையை உடச்சு விட்டாங்க.
நான் ஐயாட்ட வந்து சொன்னேன். ஐயா உடனே பாதுகாப்பு கொடுத்தாரு, ஒன்றும் பயப்படாத, விடு, விடு, விடு. என்ன அப்ப என்ன சொல்லணும்? ஒரு பெரிய நீ பெரிய மனுஷன் இருந்தா இருந்தாலும் என்ன சொல்லிக்கணும்? ஒரு வார்த்தை சொல்லிக்கணும். என்ன சொல்லிக்கணும்? ஏ சினிமால தானப்பா சொல்ல போறேன்னு சொல்லணும். அப்ப நான் சிஎம் ஆகுறது அவனுக்கு பிடிக்கல, அவன்கிட்ட வம்புலுங்கடான்னு அனுப்பி விடுறாங்க. நான் அந்த ஆளை பத்தி இவ்வளவு நேரம் இந்த மேடையில பேசவே கூடாது, எனக்கே தகுதி இல்லாதங்கும் போது நான் பேசக்கூடாது. ஐயா என்ன தப்பா நினைக்க கூடாது, சும்மா இடையில அந்த சொல்லி ஆகணும், வேற வழி இல்லை. அதனால அப்புறம் இன்னொன்னு சொன்னாங்க, king maker, king maker captain போறான் என் வீட்டு வாசல்ல வந்து. கிங் மேக்கர்னா என்ன? அடுத்தவங்களை பதவியில உட்கார வச்சு அழகு பார்க்கிறாரு பாருங்க ஐயா கலைஞர் அவர்கள். இவர் தான் கிங் மேக்கர். நீ ட்ரிங்க் மேக்கர் நீ சொல்ற. அந்த ஆள் சொல்றாரு, இந்த கலைஞர் நான் மறுஜன்மம் எடுக்க விட மாட்டேன். பிரம்மனா நீ? எவ்வளவு பெரிய தலைவன் அவரு, எவ்வளவு பெரிய ஆள் அவர். ஒரு வீட்டுக்கு ஒரு பெரிய மனுஷன், ஒரு வீட்டுக்கு ஒரு பெரிய மனுஷன் இருந்தாவே நம்ம அவங்களை நம்பி விட்டுட்டு வெளியே போவோம். ஐயோ ஆத்தா பாத்துக்க, அவர் வீட்டுக்கு பெரிய மனுஷன் இருந்தாவே நம்ம அந்த வீட்டுக்கு பாதுகாப்பாக்கணும். ஒரு நாட்டுக்கே பெரும் தலைவர் அவரு. அவரை அழிப்பேன் ஒழிப்பேன் நீ சொன்னேன்னா அந்த மக்கள் வந்து நல்லா சொல்லிவிட்டேன், அந்த ஆளுக்கு அந்த ஆளுக்கெல்லாம் ஓட்டுக்கிட்டு போட்டு ஓட்டை ஓட்டை ஆக்கிறாங்க. அந்த ஆளுக்கு ஓட்டு போறது யானை தான் தலையில மண்ணள்ளி போடுற மாதிரி அது. நான் அதுக்கு மேல பேச விரும்பல.